ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் கும்பராசி நண்பர்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சிங்கிறது எப்போ நடக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிலேயே சனி இருக்கார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானமான மீன ராசிக்குள்ளே பிரவேசிக்கிறாரு. இவருடைய பார்வை பலம் அதிகமாக இருக்குது, அவருடைய ஸ்தான பலம் குறைவாக இருக்குது. அதனால் குடும்பத்தில் பிரச்சனை வராது, பெருசாக கவலை இல்லை, கவலைப்பட வேண்டாம். பட் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கிறதுனால, பார்வை பலம் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம், உங்களுடைய தாயாருக்கு ஆரோக்கிய சங்கடம், உங்களுடைய எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் போன்ற விஷயங்களால் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனியின் பார்வை பலம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால, இரண்டாம் இடத்திலிருந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பாத சனியாக பார்க்குறாரு. இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய முட்டி பகுதியிலேருந்து கால் பகுதி ஃபுட் வரைக்கும், பாதம் வரைக்கும். இதனால் பாத சனின்னு பேர் இதுக்கு. அதனால தான் உங்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்தவாளுக்கு இடது காலில் அடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. லெஃப்ட் லெக் லெஃப்ட் லெக்கு முட்டியிலேருந்து கால் பாதத்துக்குள்ளே அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா இரண்டாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் தான் உங்களுக்கு. நான் கஷ்டத்தை சொல்லணுங்கிறதுக்கு இல்லை, உங்களுக்கு நெகட்டிவாக சொல்லிட்டா நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பேழுங்கிறதுக்காக தான். அதாவது அந்த இடத்துல வந்து யானை கிராசிங்னு நீங்கள் முதுமலை காட்டு பக்கம்லாம் போனீங்கன்னா ரோட்டில் போயின்னு இருக்கும்போது எச்சரிக்கை, இந்த இடத்துல வந்து யானைகள் கடக்கும் இடம், இந்த இடத்துல வனவிலங்குகள் கடக்கும் இடம்னு போட்டிருப்பா. அரசாங்கம் போடுறது எதுக்குன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் யானைகிட்ட போய் மாட்டணுங்கிறதுக்காக இல்லை, யானைகிட்டேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும், புலிகிட்டேருந்து தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ நான் சொல்கிற விஷயமும் நீங்கள் தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக தான், எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான்.
எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள், உங்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, உங்கள் குடும்பத்தின் உங்கள் வாழ்க்கை துணையின் பணம் சார்ந்த விஷயங்களில் எதிரிகளின் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அவர் ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்காரு, அதை அடைக்கிறதுக்கே நான் எங்கே போவேன்னு தெரியாமல் புலம்பின்னு இருப்பேன். இப்போ இது பத்தாததுக்கு என்னோட ஆரோக்கியமும் சங்கடமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பத் இதுக்கு மேலே பார்த்தேன்னா வீட்டில் இருக்கிற விலையுயர்ந்த பொருட்கள் ரிப்பேர் ஆகும். ஒன்றா டிவி ரிப்பேர் ஆகும், ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வசதிகளை தரக்கூடிய, சுகத்தை தரக்கூடிய பொருட்களில் ரிப்பேர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தங்க நகைகள் வச்சுருக்கீங்கன்னா வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா be careful with your properties. அதாவது நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய பொருட்களின் மீது கவனம் தேவை. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் குடும்பத்தினரால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். இது பத்தாதுன்னு உங்கள் கூட படிக்கிற பசங்க, உங்களுடைய சீனியர்ஸ் கூட எல்லாம் வாக்குவாதங்கள். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது வந்து வாக்குஸ்தானம், வார்த்தைகள் ஸ்தானம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை உருவாக்கும். யார்கிட்ட பேசினாலும் எடுத்தறிஞ்சு பேசுறது, நக்கலாக பேசுறது, நையாண்டியாக பேசுறது, இந்த மாதிரி அவமானத்தோடு பேசுறது, அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேசுறதுனால உங்களுக்கு எதிரிகள் உருவாகுவார்கள். அதனால் உங்களுக்கு மனஸ்தாபங்கள், அனாவசியமான சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் போலீஸ் கேஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர், இத்தனை நாளாக வேலை இல்லாமல் இருந்தீங்க, ஜென்ம சனியாக இருந்து பத்தாம் இடத்தை சனி பார்த்ததுனால வேலை இல்லாமல் இருந்தது. இருந்த வேலையும் தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு நிற்கிறேன்னு உங்கள் வீட்டுக்காரியோ உங்கள் அம்மாவோ திட்டுவாங்க. இப்போ இரண்டாம் இடத்துக்கு சனி பயிற்சியாக இருக்கிறதுனால நீங்கள் வேலை கிடைக்கும், ஒன்றா தகுதி குறைவான வேலையாக கிடைக்கும், சம்பளம் குறைவான. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சம்பளம் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னா இப்போ வேலை கிடைக்கும் ஒரு அறுபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுவும் யார் உங்களுக்கு ஜூனியராக வேலை பண்ணாரோ அவாகள் அவாளுக்கு கீழே நீங்கள் வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மரியாதை குறைவு, அவமானப்படுதல் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுக்கணும். சில இடத்துல செய்யாத தப்புக்கு நான் போயிட்டு சாரி சார் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்போம் தெரியுமா? அந்த மாதிரி அதுவும் குறிப்பாக நீங்கள் லவ் பண்ணி தொலைச்சிட்டேலோ அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் சாரி கேட்டு உங்களுக்கு டைம் வேஸ்ட்டாக போகும். அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்குது. இந்த ராசியில் பிறந்த திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கெடுறதே உங்களால் தான். நீங்கள் பேசினாலே கெட்டு போகும். அதனால் நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா அடுத்துல ஒரு ரெண்டு வருஷம் கழித்து திருமணம் நடக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இம்மீடியட்டாக இல்லை. குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பம் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியூரில் வேலைக்கு போகணும், குறைவான சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும். கடல் கடந்து போனீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் தம்பதிகள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆறாம் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு பார்வையை கொடுக்கிறார். அதாவது இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கை துணைக்கு இரண்டாம் இடம். ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்க. அதாவது கணவன் மனைவினா மனசு ஒத்து இருக்கணும். ஆனால் இப்போ ரெண்டு பேரும் எதில் ஒத்து போகிறீங்கன்னா சண்டை போடுறதுல ஒத்து போகிறீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அவங்க நாலு வார்த்தை சொல்லுவாங்க, அவங்க நாலு வார்த்தை சொன்னால் நீங்கள் பதினாறு வார்த்தை சொல்லுவீங்க. ஒன்றுக்கு நாலுங்கிற ரேஷியோவில் போயின்னு இருக்கு. பேச வர்றதை குறைக்கணும். பேச்சு வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். தொழில் துறையினர், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், வியாபாரிகள், சக பணியாளர்கள் விஷயத்தில் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் மறைமுக எதிரிகள். நீங்கள் நல்லவன் நினச்சிட்டு இருப்பேள், அவன் போயிட்டு உங்களுக்கு குண்டு வைப்பான், அவங்கள பற்றி தப்பாக சொல்லுவான். நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களா, உங்களுடைய கஸ்டமர்கிட்ட உங்களை பற்றியே உங்கள் கூட இருக்கிறவனே தப்பாக பேசுவான். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் யாரை நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்குறீங்களோ அவன் தான் உங்களுக்கு பணத்தில் ஏமாற்றுவான். அதனால் பண நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், விவசாயிகள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் புரோக்கர்ஸ் பண்ணுறவங்க, அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், நிலம் சார்ந்த தொழில், அதே மாதிரி சுரங்கம் தோண்டுபவர்கள், இந்த கல் ஜல்லி உடைக்கிறவங்க, இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நிலம் சார்ந்த முதலீடுகள், அதாவது உங்களுக்கு முதலீடு பண்ணுவதிலும் தாமதம் ஏற்படும். அப்படி அதில் பண்ணி வச்சேன்னா பணப்புழக்கம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியாது. ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமான நான்காம் இடத்திற்கு சனி பார்வைங்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு பண்ணினா நஷ்டத்தை ஏற்படுத்தும், பணப்புழக்கத்தை குறைக்கும். அதே சமயம் வயோதிகர்கள், இந்த ராசியில் பிறந்த வயதானவர்கள், ரே அதாவது ஏஜ்டு பர்சன்ஸ், சீனியர் சிட்டிசன்ஸ், நான்காம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் சனி பார்வை இருக்கிறதுனால உடம்பு நோகக்கூடிய நேரம். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, இடுப்பு பகுதியில் பிரச்சனை இருக்குன்னா அது மேலும் சிக்கலை தரக்கூடிய படுத்த படுக்கையாக படுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த வயசானவங்க, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடக்கணும். வீட்டில் நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறீங்க, டாய்லெட் போகிறீங்கன்னா அந்த இடத்துல கூட ரப்பர் ஸ்லிப்பர் யூஸ் பண்ணுங்கள், வழுக்கி விட்டு விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், யாருக்கெல்லாம் பேச்சு தொழில், சேல்ஸில் இருக்கிறவன், ஹெச்ஆரில் இருக்கிறவன், எல்லாருக்கும் இப்போ பிரச்சனை. நீங்கள் பேசினாலே பிரச்சனை. சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்படும், சில பேருக்கு உங்களால் அடுத்தவங்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு அந்த சங்கடத்தையும் சேர்த்து கட்டிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னா, உங்களுக்கு அலைச்சல், ஆரோக்கிய குறைபாடு இரண்டும் அவசியம் நடக்கும். இதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒம்பது வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு உண்டான படிப்பு செலவை ஏற்றுக்கணும். இது வந்து உங்கள் குழந்தைக்கு என்ன படிப்பு செலவு கொடுப்பீங்களோ அதே செலவை கொடுக்கணும். உங்கள் குழந்தையை கொண்டு போய் ஒரு கான்வெண்ட்டில் போட்டு அந்த குழந்தைக்கு நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விட்டீங்கன்னா அது பரிகாரம் கிடையாது, அது உங்களுக்கு மேலும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி வீட்டில் வயசானவங்க இருந்தால் கூட அவர்களுக்கு நீங்கள் உக்காந்து பேசணும். நீங்கள் வெளியில் பேசுவீங்கல்ல, அதை வீட்டில் உங்களுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட அப்பா அம்மா கிட்ட உட்காந்து பேசுங்க. உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை சொல்லி அழுதாலும் சரி, நிறைகளை சொல்லி அழுதாலும் சரி, அவர்களிடம் பேச வேண்டும். வயதானவர்களுடன் பேச வேண்டும். அதனால் வயது இந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சண்டே, நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் சண்டேயில் பிறந்தால் சண்டே, செவ்வாய்க்கிழமை பிறந்தால் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அந்த கோயில் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த வயதானவர்களுடன் உக்காந்து அமர்ந்து சாப்பிட வேண்டும். அவங்களுக்கு நீங்கள் ஊட்டி விட வேண்டாம், அவங்களுக்கு நீங்கள் பாத்ரூம் கழுவி விட வேண்டாம், எதுவும் பண்ண வேணாம். அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்டுக்கணும். அவங்களுடைய மனசில் இருக்கிற குறையை நீங்கள் கேட்டாலே போதும், உங்களுடைய குறை உங்களை விட்டு அகலும் விட்டு அகலும் என்பதை சொல்லி குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பம் க்ஷேமமாக இருக்கும் என்பதை சொல்லி அனைத்து விதமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.